வணக்கம் இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன் முதுமையின் ஊமை காயங்கள் எனக்கு எழுபத்தேழு வயது மனைவியை இழந்து பத்து வருடங்களாகிறது அதன்பின் மனைவியை மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கின்றது கடைசி மகனிடம் செல்ல இப்போதிருந்தே வயதான விரல்களைக் கொண்டு எண்ணிக்கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ள வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கித்தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு வெறுங் கண்களோடு தடுமாறி கொண்டிருக்கிறேன் கடைசி மருமகளிடம் சொல்லித்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள்தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வீட்டு ஜிப்பாக்களை துவைத்து வைத்து கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட விட்டு விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை மருமகளும் சொல்ல விடுவதில்லை இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல் கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாகத் துவைத்து கொண்டிருக்கிறேன் கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கிறது நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் மருமகள்தான் ஸ்கூட்டரில் எடுத்துக்கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லி கொண்டு போவேன் அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்கு போனதும் கட்டை கட்டைப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வைத்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத் தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்த்து சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல எனக்கு முன்வந்து காத்திருந்தாள் ஓடிவந்து பையை வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்து கொண்டாள் உங்களை சேவிங் பண்ண கூட கூட்டிக்கொண்டு போக நேரம் இல்லையாமா அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா என்னும் போதே அதெல்லாம் இல்லையம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும் போதே இப்படியே பேசி பேசி அவங்களை காயப்படுத்தி இருக்காதீங்கள் பேசாமல் வாங்கல் என்று ரோஸ்மில் கடைக்கு போவதற்குள் சவரக்கடைக்குத்தான் அழைத்து சென்றாள் கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள் பெயிலான மார்க்ஷீட்டை காட்டும் குழந்தையைப் போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்து சென்றாள் அதற்கு தான் உங்களை அனுப்ப மாட்டேன் என்று சண்டை போடுறது புரிகிதாப்பா என்று முறைத்தாள் என்னிடம் பதில் இல்லை ஊருலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிக்கூடாதென்று பெருமைக்கு கூட்டிட்டு போகிறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதை இதே வேலையாய் போச்சு எல்லாருக்கும் என்று முணுமுணுத்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள் துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கோ நீங்கள் தானே துவைச்சீங்க பொய் சொல்லாமல் சொல்லுங்க என்று டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதிப்பற்களோடு சந்தோஷமாக சிரித்தேன் அவளும் சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டுக்கு அழைத்து சென்றாள் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும்போது லேசான இருந்தது சாஞ்சிடட்டுமா என்று கேட்டேன் கொஞ்ச தூரம் தான் போயிடலாம் பத்திரமாய் சாஞ்சிருங்கோ என்று சொல்லி மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள இருந்தது அதனால் தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்லத்திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் இவைகள்தான் நன்றி வணக்கம்